இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உலகெங்கிலும் உள்ள Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் நெருங்க நெருங்க அந்த சினாரியோ, அந்த ஃபீல்டு அப்படிங்கிறது, அந்த கணிப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது. இந்த பக்கமா அந்த பக்கமா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி போலிங், அந்த வாக்கு பதிவு நடக்கிற கடைசி நிமிடம் வரைக்கும் என்ன வேணா நடக்கலாம். அரசியல் கட்சிகளும் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கிட்டே வராங்க. அந்த வகையில் கேரளாவினுடைய இன்றைய கணிப்பு என்ன, கேரளாவினுடைய அரசியல் களம் எப்படி இருக்கு? கேரளா பொதுவாக கம்யூனிஸ்டுகள் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ஒரு மாநிலமாக பார்க்கப்படுது. தேசிய அளவிலிருந்து கொஞ்சம் அது மாற்றத்தோட இருக்கா அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் வைக்கப்படுது. இதெல்லாம் என்ன நடக்கும், இந்த தேர்தலில் என்ன நடக்கும்? மோடி அவர்களை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய வகையில் கருத்துக்களை வைக்கக்கூடிய நபராக இருந்தாலும் இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அப்படின்னு வரும்போது அது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? பாஜகவை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கேரளாவில் எந்த அளவுக்கு இருக்கு? அப்படியானால் எத்தனை இடங்கள் பெறும் அப்படின்ற மாதிரியான கேள்விகளை முன்வைக்கலாம். இதெல்லாம் தெரிவிப்பதற்காக, புள்ளி விவரங்களை தருவதற்காக செஃபாலஜிஸ்ட் நாகராஜன் நம்மோடு இருக்கிறார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கேரளா பொதுவாக பாஜகவுக்கு ஆப்போசிட் அப்படின்னா கேரளா மாநிலத்தை பற்றின டாக் தான் எல்லா பக்கமுமே வருது. ஸோ கேரளாவினுடைய அரசியல் களம் பாஜகவுக்கு எந்த வகையில் இருக்கு?
பாஜகவுக்கு ஒரு வீக் லிங்க்னா கேரளா. அகில இந்திய அளவில் அவங்க அங்கே ஒரே ஒரு தடவை ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயித்தாங்க.
ம்
அது 2016 திருவனந்தபுரம் பாராளுமன்ற ஒரு தொகுதிக்கு உட்பட்ட நேமம்ங்கிற இடத்துல ஓ ராஜகோபாலுங்கிறவர் அவர் ஜெயிச்சார். அதுதான் ஒன்று. அடுத்த தேர்தல் 2021 அந்த இடத்துலையும் தோத்துட்டாங்க அவங்க. ஆனால் பாஜக பல ஆண்டுகளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. காங்கிரஸுக்கு ஒரு வலுவான இடம். அகில இந்திய அளவில் காங்கிரஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 பாராளுமன்ற தொகுதிகள் தொடர்ந்து ஜெயிச்சு வரக்கூடிய இடம் கேரளா. அதாவது கடந்த 3 தேர்தலில் தொடர்ந்து ஜெயிச்சிட்ருக்கிறது. வித்தியாசமாக என்ன சொன்னால் 2004 கேரளாவில் காங்கிரஸுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்கல.
ம்
பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி கூட அவங்க ஜெயிக்கலை. அப்போ கம்யூனிஸ்டுகள் நிறைய ஜெயித்தாங்க பல இடத்துல. அங்கே காங்கிரஸ் எப்போவுமே முஸ்லீம் லீகோடு சேர்ந்து பயணிக்கும். அங்கே தேர்தலை எதிர்கொள்ளும். அங்கே லோக்கலில் ஆர்எஸ்பின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆர்எஸ்பி பிரேமச்சந்திரன் ஒருத்தர்.
சார் ஒரே ஒரு குறுக்கீடு. இப்போனா சதவிகித அடிப்படையில் இந்துக்கள் முஸ்லீம் அப்படின்னு பிரித்தா கேரளாவில் அந்த ரேஷியோ பர்சன்டேஜ் எப்படி இருக்கும் சார்?
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 55% 45%, அதாவது மைனாரிட்டிகள் 45%, இந்துக்கள் 55%.
50-50 தான் வருமா? அவ்வளோதான்.
இந்துக்களில் வேறு வேறு இது இருக்குது, நாயர்கள் இருக்காங்க
அதுக்குள்ள உள் பிரிவுகள் இருக்குது. ஆனால் இந்துக்கள் 55% இருப்பாங்க.
55%, மேபி 60%.
ம்
அதாவது 40% மைனாரிட்டிகள், மெஜாரிட்டி இந்து தான்.
ஆனால் மெஜாரிட்டி ஹிந்து தான். ம்
கான்சன்ட்ரேட்டட் சொன்னால் மலப்புரம், பொன்னானி, அதாவது வடக்கு கேரளத்தில். வடக்கு கேரளான்னு சொன்னால் காசர்கோடு, கண்ணூர், மணப்புரம், மலப்புரம், பொன்னானி, இந்த இடங்கள்லாம் வந்து அந்த கோழிக்கோடுன்னு சொல்லுவாங்க. அந்த கேலிக்கட் வந்து மங்களூரோட ஒரு, அதாவது கோஸ்டல், ஆமாம், கோஸ்டல் கர்நாடகாவோட சேர்ந்த இடம் உங்களுக்கு அது.
கர்நாடகா பார்டர் சொல்கிறீங்க.
ஸோ அந்த பகுதி எல்லாமே முஸ்லீம்களோட ஒரு பெரும்பான்மை இருக்கக்கூடிய இடம். குறிப்பாக மலப்புரம் வந்து ரொம்ப காலமாகவே வந்து அதில் குறிப்பாக பொன்னானிங்கிற சீட்டு காங்கிரஸ் இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லை. சுதந்திர இந்தியாவில் காங்கிரஸ் ஜெயிக்காத தொகுதி அது. உங்களுக்கு ஒரு தடவை கூட ஜெயிக்காத
கோட்டையாக இருக்கிற ஒரு இடம். ஆனால் அந்த ஒரு சீட் இடத்துல மட்டும் அவங்க வரவே இல்லை.
ஒரு தொட்டி. ஆமாம், வரவே இல்லை, அவங்க ஜெயிச்சதே இல்லை. அப்புறம் அதை எப்போவுமே வந்து மலப்புரம் பொன்னானி ரெண்டையுமே வந்து பொன்னானிக்கு முஸ்லீம்ஸ் தான், முஸ்லீம்ஸ்.
அங்கே எந்த கம்யூனிட்டி டாமினேட் பண்ணுறாங்க சார்? ஓ, இன்ட்ரெஸ்டிங்.
அதில் வந்து ரெண்டு முதல்ல IUML தான் ஜெயிக்கும். அப்புறம் அவங்க லேட்டராக வந்து இந்த கடந்த 30 ஆண்டுகளில் இந்தியன் நேஷ்னல் லீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, அது அவங்களும் ஜெயிப்பாங்க.
ம்
இது ரெண்டு பேருக்குள்ளே மாறி வரும் வச்சுங்க. ஆனால் மோஸ்ட்லி IUML தான் ஜெயிக்குவாங்க உங்களுக்கு. இந்த ரெண்டு தொகுதி, அதே போல் கோட்டயம் கொல்லம் இந்த ரெண்டு தொகுதியில் வந்து கேரள காங்கிரஸ் எம்னு மோனி குரூப்புன்னு சொல்லிட்டு அவங்க வந்து காங்கிரஸோடு சேருவாங்க.
ம்
இல்லை இன்னொரு குரூப்புக்கு கேரளா காங்கிரஸ் இருக்குது, அவங்க ஒரு ஆள் வந்து கம்யூனிஸ்டோட சேருவாங்க, ஒரு ஆள் காங்கிரஸோட. இவங்க கிறிஸ்டியன் கேண்டிடேட் நிறுத்துவாங்க. கோட்டயத்தில் கிறிஸ்துவர்களோட ஒரு ஆலப்புழா, கோட்டயம் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கிறிஸ்டியன்ஸ் டாமினேஷன் நிறைய இருக்கும். கொல்லம், அது இந்த கொல்லம் சீட்டு வந்து மோஸ்ட்லி வந்து கடந்த சில தேர்தல்களாக வந்து RSP Premachandran சொல்லிட்டு ஒரு பெரிய நல்ல பாராளுமன்றவாதி அவர் ஜெயிப்பார்.
ம்
இல்லை அவர் கட்சியில் யாராவது ஜெயிப்பாங்க. கோட்டயத்தில் வந்து அந்த PC ஜார்ஜின்னு நினைக்கிறேன், அவர் ஜெயிப்பார். PC Thomas or PC George அவர் ஜெயிப்பார் உங்களுக்கு. ஸோ 4 தொகுதிகள் இப்படி போய்டும். கிட்டத்தட்ட 16 தொகுதிகள் வந்து காங்கிரஸ் தானாக நிற்கும். அந்த தொகுதிகளில் அவங்க வந்து அதிகபட்சம் தெற்கு கேரளா நம்ம கன்னியாகுமரி ஒட்டி இருக்கிறது.
ம்
அதாவது கன்னியாகுமரி தாண்டி ட்ரிவாண்ட்ரம், ட்ரிவாண்ட்ரம் பக்கத்தில் ஆட்டிங்கல், இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்த சபரிமலைலாம் போகிற இடம் பத்தனம்திட்டான்னு இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் அந்த பக்கம் கொல்லம்க்கு பக்கத்தில் கொட்டாரக்கரான்லாம் இருக்கும். அது தாண்டி இங்கே மாவேலிக்கரா இருக்கும் உங்களுக்கு. இது கொஞ்சம் தாண்டி மேலே போனால் சென்ட்ரல் கேரளாவில் உங்களுக்கு திருச்சூர் வரும், அந்த பக்கம் எர்ணாகுளம் வரும். அப்புறம் நீங்கள் கோயம்புத்தூர் சைடு போனோன்னா பாலக்காடு வரும் உங்களுக்கு. அது வந்து ஒரு மாதிரி கிழக்கு கேரளம் போல் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. ஸோ கேரளத்தில் 20 தொகுதிகள் மொத்தம். 20 தொகுதிகளில் கம்யூனிஸ்டுகள் வந்து அவங்களோட கூட்டணி ஒன்று இருக்குது. CPM, CPI, லோக்கலில் வேறு இந்த JDSன்னு ஒன்று உண்டு. நம்ம இவர் இருக்கார் இல்லையா, தேவகவுடா கட்சி, அவங்க இவங்கெல்லாம் சோஷலிஸ்ட்டுகள். சோஷலிஸ்ட் தான்.
ம்
அன்றைக்கே நான் உங்களுக்கு பேசும்போது யூபியை பற்றி சொல்லும்போது முலாயம் சிங், லாலு பிரசாத் அந்த மாதிரி சோஷலிஸ்ட் அங்கே இருக்காங்க.
கம்யூனிஸ்ட்டுக்கு முன்னாடி.
கம்யூனிஸ்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதாவது வந்து ரெண்டு விதமான ஃபிலாசபி யூரோப்பில் உருவாகுது.
ம்
அதாவது 19ஆம் நூற்றாண்டில் கார்ல் மார்க்ஸ் கொண்டு வந்தது கம்யூனிசம், ரோசா லக்சம்பர்க் மற்றவங்கள்லாம் சைமன்லாம் கொண்டு வந்தது சோஷலிசம்.
ம்
சோஷலிசம்னு சொன்னால் மதத்துக்கு கூட இடம் உண்டு, நீங்கள் மதம் கூட சாமி கும்பிட்டுக்கலாம், அதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு.
ஆனால் பொருளாதார
பொருளாதாரம் அரசாங்கம் இது. இந்த தொழிலாளர்களோட புரட்சி, அவங்களோட சர்வாதிகாரம் அதெல்லாம் பேசல அவங்க. ஸோ அதனால் இது ஒரு மைல்டு வெர்ஷன் ஆஃப் கம்யூனிசம்னு வச்சுங்க, சோஷலிசம்ங்கிறது.
ம்
சோஷலிஸ்ட் கவர்மெண்ட் யூரோப் முழுக்கவே இருந்தது. அது வந்து அரசாங்கம் வந்து மக்களுக்கு எல்லாம் பிரித்து கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு நீதியை வழங்குறது அப்படிங்கிறவங்க. என்ன சொன்னால் இந்த மத்திய காலத்துலேருந்து வரும்போது தான் அவங்களுக்கு இந்த ராஜாக்களோட ஆட்சியெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி மக்கள் ஆட்சி ஒரு மாதிரி எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சது. உங்களுக்கு தேர்தல்கள் வர ஆரம்பிச்சது. அப்படி வந்து கூட இங்கிலாந்துலலாம் கூட வந்து பெண்களுக்கான ஓட்டு வந்து கொடுக்கவே இல்லை அவங்க. நாம் வந்து சுதந்திரம் பெற்ற அன்னையிலேருந்தே வந்து என்னைக்கு ஓட்டுன்னு ஆரம்பிச்சு அப்போவே பெண்களுக்கு கொடுத்துட்டோம். யூனிவர்சல் ஃப்ரான்ச்சைஸு, அதான் வந்து படிச்சிருக்கான், படிக்கலை, கிராமத்தில் இருக்கான், எழுத தெரியும், எழுதலை, எதாக இருந்தாலும் தண்ணி வந்து ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு. அந்த ஆரம்பத்துலலாம் சின்னங்கள் இல்லாமல் பொட்டி, மஞ்சள் பொட்டி, சேப்பு பொட்டி, இது மாதிரிலாம் பாருங்க. ரெண்டு ரெண்டு ஒரு தொகுதியிலே 2 கேண்டிடேட் நிற்பாங்க, 2 கேண்டிடேட்ஸ் தொகுதியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லோலி இதிலெல்லாம் வந்து ஒரு சரி செஞ்சு இதை ஒரு இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம இவிஎம் வச்சே இது பண்ணுறோம் உங்களுக்கு. ஸோ இது வரும்போது சோஷலிஸ்ட்டில் நம்ம லோஹியா சோஷலிஸ்ட்டு, ஜெயபிரகாஷ் நாராயண், ஆச்சாரிய நரேந்திர, அந்த மாதிரி சோஷலிஸ்ட் ஆள் தான் ஒருத்தர் வந்து வீரேந்திரகுமார் சொல்லிட்டு அவர் கேலிக்கட்டில் மாத்ருபூமின்னு ஒரு பத்திரிகையை நடத்திடுறாங்க. அவங்க குடும்பத்தை சேர்ந்து ரொம்ப காலமாக நடத்துகிற தினசரி பத்திரிக்கை மலையாளத்தில், மலையாள மனோரமாக்கு ஈக்குவலான, இன்ஃபேக்ட் அவ்வளோ சர்க்குலேஷன் இல்லைனாலும் நல்ல பத்திரிகை அது. அவங்க நிற்பாங்க. அதாவது இந்த ஜேடிஎஸ் வந்து அது ஒரு தொகுதி 2 தொகுதி நிற்கும், சிபிஐ நிற்கும், உங்களுக்கு சிபிஎம் நிற்கும். அப்புறம் வந்து அங்கே கேரளா காங்கிரஸ்னே ஒரு 2-3 குரூப் இருக்குது. இது இப்போ ஒரு குரூப் வந்து வாஜ்பாய் பீரியடில் அங்கே ஜெயிச்சு அவர் மந்திரி கூட ஆயிருக்கார். கேரளத்துலேருந்து என்டிஏல ஒரு ஆள் மந்திரி ஆனதும் வாஜ்பாய் பீரியட்லேயே இருந்திருக்கு. மேபி அவர் பேர் தாமஸ்ன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு கேரளா காங்கிரஸ். அது கேரளா காங்கிரஸுக்கு எம், சி, டி எல்லாம் இருக்கும் வச்சுங்க, அது போல் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பிஜேபி உள்ள நுழையிறதுக்கான முயற்சி பண்ணி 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 அவங்க 3%, 5%, 7% சொல்லிட்டு ஒரு 10% வந்தாங்க. அப்புறம் 14% வந்தாங்க. ஆனால் சீட்டு ஜெயிக்க முடியாது.
ம்
அவங்க என்ன கிட்டத்தட்ட கேரளாவில் 140 அசம்பிளி செக்மெண்ட்ஸ் இருக்குது, 20 பாராளுமன்ற தொகுதி. மோஸ்ட் ஆஃப் the assembly செக்மெண்ட்ஸில் கிட்டத்தட்ட 60லேருந்து 70% அசம்பிளி செக்மெண்ட்ஸ் அவங்க வந்து வெற்றியை நிர்ணயிப்பார்கள், தோல்வியை நிர்ணயிப்பார்கள். ஒருத்தரோட வெற்றி இன்னொருத்தரோட தோல்வி வச்சுங்க. இவர்கள் இதை தான் நிர்ணயிச்சுட்டே வந்தாங்க. இவங்களால் ஜெயிக்க முடியல எந்த சமயத்துலையும். ஆனால் அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு என்ன சொன்னால் எப்போவுமே ஒரு இது, யார் வெற்றி பெற்று ஆட்சி கட்டில் ஏறுவான் அப்படின்னு மக்களுக்கு எப்போ தோணுதோ, இந்த கட்சி வந்து வெற்றி பெற்று ஆட்சி கட்டில் ஏறும்னு சொன்னால் அப்போ தான் ஓட்டு போடுவான். இல்லைன்னா என்னோடய ஓட்டு வந்து தோக்கிற ஆளுக்கு போடுறேன்னு அது விரும்ப மாட்டான் மக்கள் சார்னா.
ம்
ஸோ அதனால் வந்து ஆட்சி கட்டில் ஏறணும்னா என்னை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டுக்கெல்லாம் 15% ஒரு ஆள் ஓட்டு இருந்துன்னு சொன்னால் இன்னொரு 15% ஸ்விங்கு கொண்டு வந்து, அதாவது வியூகம் வகுக்கிறது மூலமாக ஆட்சியை பிடிக்கலாம் நீங்கள். ஆனால் கேரளாவை பொறுத்த மட்டும் இந்த மாதிரி ஒரு மும்முனையாக இருந்தால் கூட அங்கே வந்து 20% இருந்தால் தான் அதான் த்ரெஷோல் பாயிண்ட்டுன்னு என்னோட ஒரு கணிப்பு.
ம்
பிஜேபி அந்த 20%க்கு வரல. பிஜேபி என்ன சொன்னால், அங்கே வந்து என்ன சொன்னால், நாயர்கள் பெரும்பான்மையாகவும் யூடிஎஃப்க்கு, யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட், அது காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி. எல்டிஎஃப்ங்கிறது லெஃப்ட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட். இந்த யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்டுக்கு நாயர்களோட சப்போர்ட் பெரும்பான்மையாக கிடைக்கும். இவங்களுக்கு ஈழவா சொல்லிட்டு ஈழவா, அந்த ஈழவாவோட சப்போர்ட்டு அதிகமாக கிடைக்கும். லெஃப்ட் இப்போ இருக்கிற பினராயி விஜயன் கூட ஈழவா கம்யூனிட்டி சேர்ந்தவர். இதுக்கு முன்னாடி அச்சுதானந்தன் இருந்தார், அவர் கூட ஈழவா கம்யூனிட்டியை சேர்ந்தவர் உங்களுக்கு.
ம்
ஸோ ஈழவா கம்யூனிட்டி சேர்ந்த நிறைய லீடர்ஸ், கௌரி அம்மான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு இவங்க போலிட் பீரோவில் கூட மெம்பர் ஆகலை, கம்யூனிஸ்ட் வந்து ஒரு லேடி. அப்புறம் அவங்க தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க. அங்கே பெரிய அளவில் அவங்களுக்கு எடுபடல. ஆனால் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து ஒரு சீனியர் லீடர், இகே நயனாருக்கவே சீனியர். பட் அவங்கள பைபாஸ் பண்ணி தான் இகே நயனார் அவங்க சிபிஎம்மில் ஆக்கினாங்க. ஸோ அதனால் கேரளாவில் வந்து இந்த ரெண்டு கட்சிகளோட தான் இதில் இதை உடச்சி பிஜேபியால் வர முடியல. வந்தது ஒரே ஒரு தடவை 2016 ஒரு சட்டசபை தேர்தலை ஜெயித்தாங்க.
சார், இந்த எலெக்ஷனில் பிஜேபியினுடைய டார்கெட் அப்படிங்கிறது பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ், டோட்டல் போலிங்கில் நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கிறோம் அப்படிங்கிறதான் டார்கெட்டாக இருக்குமா? அப்போ அந்த கேள்வி முன் வச்சோம் அப்படின்னம்னா ஆளுநர் பிரச்சனை. இந்திய அளவில் பாஜக இல்லாத மாநிலங்களில் ஆளுநரை வச்சு ஆளக்கூடிய அரசுகளை ரொம்ப மிரட்டுது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் முன் வச்சோம் அப்படின்னா அதுக்கு முன்னோடியாக இருக்கிறது கேரளா. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் வரைக்கும் அவங்க போகிறாங்க. இது என்னன்னா படிப்பறிவில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய கேரள மக்கள் இதை எடுத்துப்பாங்களா? இப்போ பாஜகவுடைய டார்கெட்டு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை கூட அவங்க தாண்டறதுக்கான வாய்ப்புகள், பெறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைவாக இருக்குது. இதை தாண்டி சிஏ இருக்குது, முத்தலாக் சட்டம் கொண்டு வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய வாக்குகளை கொஞ்சம் கூட வாங்காமல் இருந்துச்சு அப்படின்னா பாஜக ஒரு டீசெண்டான ஓட்டை கூட வாங்க முடியாது அப்படிங்கிறதான கள நிலவரமாக இருக்குது. இது பிரேக் பண்ண முடியுமா?
ரெண்டு விஷயம் இதில். பாஜகவை பொறுத்த மட்டும் சொன்னால் அங்கே 20 தொகுதியில் 15 தொகுதி ஜெயிக்க வருதுங்கிறது முடியாது. நான் தான் சொன்னேன்,
இல்லை, நான் ஜெயிக்கிறதே சொல்லலை, பர்சன்டேஜ் ஓட்டு தான் சொல்கிறேன் நான்.
பர்சன்டேஜ் ஓட்டு வந்து ரெண்டு ப்ராங்கடாக அவங்க பண்ணணுங்கிறது என்னோட கருத்து. நான் வந்து புள்ளி விவரங்களை பார்த்து நான் வந்து அதை அவதானித்து நான் கொடுக்கக்கூடிய அனுமானம் என்ன சொன்னேன் உங்களுக்கு, கேரளா பொறுத்த மட்டும் வடக்கு கேரளத்தில் வந்து மஞ்சேஸ்வரம்னு ஒரு அசம்பிளிஸ், அங்கே வந்து சுரேந்திரன் ஒருத்தர் நிற்பார் பாஜகவில். ஒரு வெறும் 800 ஓட்டு 500 ஓட்டில் 1000 ஓட்டுக்குள்ள அந்த 800 500 ஓட்டு கூட அவங்க பிரிட்ஜ் பண்ண முடியல. இது வந்து மைக்ரோ மேனேஜில் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அதாவது கீழ்நிலையில் போயிட்டு சட்டசபையோட ஒவ்வொரு அந்த பூத் லெவலில் நீங்கள் மேனேஜ் பண்ணிங்கன்னா அந்த 500 ஓட்டை நீங்கள் மேனேஜ் பண்ணலாம். ரெண்டு
இப்போ நீங்கள் சொல்கிறதுலேருந்து என்னென்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கான்ஸ்டிடியூன்சிக்குமே அவங்க பர்டிகுலராக அட்டென்ஷனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
கொடுத்து பண்ணியிருக்கணும், அது பண்ண முடியல அவங்களால.
ம்
வடக்கில் காசர்கோடுங்கிற மஞ்சேஸ்வரம், காசர்கோடு பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே வருது மஞ்சேஸ்வரங்கிறது. ஆனால் வந்து அவங்களுக்கு செல்வாக்கு நிறைந்த பகுதி மத்திய கேரளமும் தெற்கு கேரளமும் தான். உதாரணமாக எடுத்துட்டோம்னு சொன்னால் 2014 வந்து அவங்க பாராளுமன்ற தேர்தலில் ஓ ராஜகோபால் வந்து திருவனந்தபுரம் தொகுதியில் நிற்கிறார். 2009 அந்த தொகுதியில் நின்று நம்ம சசி தரூர் அங்கே ஜெயிக்கிறார். ஜெயிச்சு மத்தியில் மந்திரியாகவும் ஆறார் அவர். பிறகு 2014 என்ன ஆகுதுன்னு சொன்னால், இப்போ நம்ம தமிழ்நாட்டிலெல்லாம் ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு 6 சட்டசபை இருக்கும். சில மாநிலங்களில் 8 சட்டசபை இருக்கும்.
ம் ம்
இப்போ பாண்டிச்சேரியில் பார்த்தோம்னா 40 சட்டசபை தொகுதியும் அந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே வரும். ஸோ அப்படி பார்த்தோம்னா கேரளாவில் 7 சட்டசபை தொகுதி ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு வரும்.
ம்
அந்த 7 சட்டசபை தொகுதிகளில் திருவனந்தபுரத்தில் பிஜேபி 4 சட்டசபை தொகுதிகளில் முன்னணி வகித்தது. 7ல் 4. அப்படி இருந்தால் அவங்க தான் ஜெயிச்சிருக்கணும் இப்போ. ஆனால் 15,000 14,000 ஓட்டில் தோக்கிறார் அவர் ஓ ராஜகோபால். என்ன காரணம் சொன்னால், பாக்கி இருக்கிற 3 சட்டசபை தொகுதி பாரசாலா, கோவலம் அண்ட் இன்னொரு தொகுதி, 3லையும் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருந்தால் கூட ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார்கள்.
ம்
இது அங்கே மைக்ரோ மேனேஜ் பண்ணியிருக்கணும். இது தேர்தலை வியூகம் வகுத்து அதை சரியாக எடுத்துகிட்டு போனால் இது பண்ண முடியும். பட் கடந்த முறை 2019 அங்கே கேண்டிடேட் போட்டால் ஓ ராஜகோபால் நிற்கலை, குமணம் ராஜசேகரன் சொல்லிட்டு அங்கே அவர் ஈழவா கம்யூனிட்டி சேர்ந்தவர். இது ஜாதியெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னு சொல்லிக்கலாமே தவிர, ஆனால் அங்கே இருக்கிற கள நிலவரம் என்ன சொல்லுன்னு சொன்னால், நீங்கள் அந்த ஜாதி எங்கே இருக்காங்களோ அது பாதிப்பு ஏற்படுத்தும்.
பார்க்குறாங்க,
ஸோ குமணம் ராஜசேகர் கிட்டத்தட்ட 80,000 ஓட்டுக்கு மேலே அந்த வித்தியாசத்தில், முன்னாடி 14,000 ஓட்டு 15,000 ஓட்டுக்குள்ளே தான் தோக்குறாங்க. அந்த தோற்கிறக்கூடிய வித்தியாசம் வந்து அது ஜாஸ்தி ஆயிடுது, 1 லட்சத்துக்கிட்ட போயிடுது.
ஜாஸ்தியாக இருக்கு.
இது காரணம் என்ன சொன்னால் உங்களுக்கு இதை படிப்பினை வேணும் இல்லையா உங்களுக்கு, முதல்ல இருந்து படிப்பினை, அதுக்கப்புறம் அடுத்தது. ஆனால் அவங்க கேரளத்தில் இன்றைக்கி பிஜேபிக்கு இருக்கிற சேலஞ்சு, காங்கிரஸ் நிறைய சீட்டு ஜெயிக்க போகிறாங்க.
ம்
கடந்த முறை வந்து அகில இந்திய அளவில் இடதுசாரி கட்சிகளுக்கு எங்குமே சீட்டு கிடைக்கவில்லை. கேரளத்தில் ஒரு சீட்டு கிடைச்சது ஆலப்புழாவில். இப்போ காங்கிரஸோட ஜெனரல் செக்ரட்டரி ஆர்கனைசேஷனாக இருக்கா KC வேணுகோபால்னு, அவர் அங்கே தோக்கிறார். 2 தடவை ஜெயிக்கிறார் அவர்.
ம்
ஆலப்புழாவில் அவர் தோக்கிறார். அவரை தோக்கடித்தவர் ஒரு சிபிஎம் கேண்டிடேட்.
ம்
சிபிஎம்க்கு ஒரு சீட்டு அங்கே கிடைக்கிறது. சிபிஎம்க்கு சிபிஐக்கு தமிழ்நாட்டிலேருந்து தான் 4 சீட்டு கிடைக்கிறது. மொத்தமாகவே இடதுசாரிகளுக்கு பாராளுமன்றத்தில் இன்றைக்கி இருக்கிற ஸ்ட்ரென்த் 5 தான். 5ல் 4, அதாவது 80% சீட்டு தமிழ்நாட்டிலேருந்து தான். கேரளத்துலேருந்து ஒரே ஒரு சீட்டு ஆலப்புழா மட்டும்தான். பாக்கி இருக்கிற 19 சீட்டும் காங்கிரஸ் அலையன்ஸுக்கு தான் கிடைச்சிது உங்களுக்கு.
ம் சார், இன்னொன்று என்னென்னா, நேஷ்னல் லெவலில் கம்யூனிஸ்ட்டும் சரி காங்கிரஸும் சரி ரொம்ப வீக்காக இருந்தால் கூட கேரளாவில் அவங்க ரொம்ப பூமில் இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ஆனால்
அப்படின்னா என்ன மென்டாலிட்டி? அங்கே இருக்க மக்களுடைய மென்டாலிட்டியா இல்லை வேற என்ன காரணம்?
இல்லை, ஒரு என்ன சொன்னால் உங்களுக்கு இது பைப்போலார் பாலிட்டி. அது 2 கட்சிகள்.
ம்
இப்போ எப்படி நான் சத்தீஸ்கருக்கு சொன்னேன் உங்களுக்கு, அங்கே பைப்போலார், காங்கிரஸும் இதுதான். மத்திய பிரதேஷ் பார்த்தா காங்கிரஸும் பிஜேபியும் தான். ஒரிசா பார்த்தீங்கன்னா மத்திய இது ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் பிஜேபியும் தான்.
சார் அதான் சார், இப்போ நீங்கள் சொன்னது என்னன்னா 1947ல இருந்து 80க்குள்ள நீங்கள் இருந்த நிலைமை இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு முகம், ஸ்டேட்னுடைய முகம் வந்து மாறுது, அங்கே ஸ்டேட்னுடைய பாலிடிக்ஸே மாறுது.
பட்
பட் கேரளால அந்த மாதிரி இல்லை சார். இப்போ இன்னைக்கு கூட பிஜேபியினுடைய முகமா கேரளால யாரு அப்படின்றதுக்கு என்ன ஆன்சர் இருக்கு சார்?
நீங்கள் அதில் தான் தவறு செய்கிறீங்க. ஏன் சொன்னால் இந்தியாவிலேயே காங்கிரஸ் அல்லாத ஒரு அரசாங்கம் 53, 54லேயே நம்பூதிரிப்பாடு அவர்களோட அரசாங்கம் தான் வருது. முதல் நான் காங்கிரஸ் கவர்மெண்ட் கம்யூனிஸ்ட்.
கம்யூனிஸ்ட்.
அப்புறம் கம்யூனிஸ்ட் என்ன சொன்னால் இந்த வெஸ்ட் மினிஸ்டர் டெமோக்ரஸி, பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியை முழுக்க ஏற்கிறவங்க கிடையாது. அப்போ அதில் ஆட்சிக்கு வரலாமா வேண்டாமான்னு கூட ஒரு இது இருந்தது. ஆனால் அப்போ கூட வந்து ஆட்சியில் வந்தாங்க. ஆனால் அந்த முதல் இதை வந்து ஜனநாயகத்தின் மிகப்பெரிய பாதுகாவலன் என்று இந்தியாவால் போற்றப்படுகின்ற, எல்லோராலும் போற்றப்படுகின்ற கூறப்படுகின்ற பண்டித நேரு அவர்கள் எந்தவித காரணமுமின்றி EMS Namboodiripad மந்திரி சபையை கலைத்தார். அதுதான் கரும்புள்ளி, காங்கிரஸுக்கு பெரும் கரும்புள்ளி அது. கம்யூனிஸ்ட் இன்னைக்கு காங்கிரஸோட அவங்க முதுகில் ஏறி இன்னைக்கு சீட்டு ஜெயிக்கலாம் அவங்க. ஆனால் அந்த கரும்புள்ளி அவர் கலைத்தது சரி என்று இன்னைக்கு கம்யூனிஸ்ட் சொல்ல முடியுமா உங்களுக்கு? முதல் நான் காங்கிரஸ் கவர்மெண்ட் கேரளத்தில் தான் வந்தது. அதனால் கேரளத்தில் உண்டு. ஆனால் பைப்போலார் பாலிட்டி, அதில் குறுக்க போய் இன்னொரு ஆள் வரதும் அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய கடினமானது. ரெண்டாவது அங்கே வந்து இது பிஜேபி கொஞ்சம் மத ரீதியான ஒரு விஷயங்கள் இருக்கிற கட்சிங்கிறதுனால அங்கே மைனாரிட்டிகள் பிஜேபி பக்கம் வர்றதுக்கு. ஆனால் இப்போ கிறிஸ்டியன்ஸ் ஒரு மாதிரி பிஜேபிக்கும் கிறிஸ்டியன்ஸுக்கும் ஒரு அப்ரோச் மட்டும் வந்திருக்கு. பிஜேபி என்ன முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்புறம் முயற்சி பண்ணணும் என்னை பொறுத்த மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க 5 தொகுதிகளில் டெபாசிட் வாங்கியிருக்காங்க. 5 தொகுதிகளில் அவங்களுக்கு செல்வாக்கு ஏறி இருக்குது ஒவ்வொரு தேர்தலுக்கும். 2009லேருந்து 2014 அவங்களோட ஓட் ஷேர் ஏறித்து, 2014லேருந்து 2019 அவங்களோட ஓட் ஷேர். அந்த 5 தொகுதிகள் என்ன சொன்னால் திருவனந்தபுரம், ஆட்டிங்கல், பத்தனம்திட்டா, திருச்சூர், பாலக்காடு. இந்த 5 தொகுதிகளில் இந்த முறை அவர்கள் சரியாக வியூகம் அமைத்தார்கள் என்றால், சரியாக தேர்தல் பரப்புரையையும் தேர்தல் வியூகத்தையும் கொண்டு சென்றார்கள் என்றால், பிரச்சாரத்தையும் கொண்டு சென்றார்கள் என்றால், குறைந்தபட்சம் ஒரு சீட்டு ஜெயிப்பது, ஒரு பாராளுமன்ற தொகுதியை ஜெயிப்பது வந்து அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதிகபட்சமாக 3 பாராளுமன்ற தொகுதியை கூட அவர்களால் ஜெயிக்க முடியும். அதாவது திருச்சூரில் வந்து சுரேஷ் கோபின்னு ஒரு பிரபல நடிகர் தான் வந்து மோடியும் வந்து இப்போ கடந்த சில மாதங்களாக, கடந்த வருடத்திலேயே கூட இப்பவும் சரி,
ஆமாம். சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளரை கூட ஒரு மேலே கை வச்சதாக ஒரு சர்ச்சை எழுந்தது.
அதனால வந்து அங்கே வந்து கேரளத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு இதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் கூட அங்கே வந்து காங்கிரஸுக்கு தான் அதிக வாய்ப்பு. அங்கே காங்கிரஸ் அதிகமான தொகுதியிலே காங்கிரஸ்
ஓ, இந்த 2024 கம்யூனிஸ்ட் அப்படிங்கிறது இல்லை, காங்கிரஸ் தான் வாய்ப்பு.
கம்யூனிஸ்டுகள் எங்கேயாவது ஒரு, அதனால தான் கம்யூனிஸ்டுகள் இப்போ வயநாடில் போட்டியிடுறது கூட இப்போ சிபிஐ தான் வயநாடு சீட்டு போட்டியிட போகிறாங்க. அவங்களுக்கு காங்கிரஸ் மேலே தான் கோவம். எதுக்கு நீ எங்கள் இடத்துக்கு வர? இப்போ நான் உங்களோட அலையன்ஸில் இருக்கேன், வேறு ஏதாவது உன்னோட மாநிலத்தில் இரு, நான் உன் அலையன்ஸில் இருக்கேன், இப்போ என்னோட சீட்டை பறிக்கிறதுக்கு இல்லை பிஜேபி மாநிலத்தில் பிஜேபியை தோற்கடிச்சு நீ வா.
ம் ம் ம்
இங்கேயே வந்து நான் ஒன்றும் அலையன்ஸோட பார்ட்னர் தான், எனக்கு ஏதாவது நீ இந்த என்னோட இதை இதுக்கு பாதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் சிபிஐ கேட்குறது, லெஃப்ட் எல்லோரும் கேட்குறாங்க.
ம்
ஆனால் எனக்கு அன்ஃபார்ச்சுனேட் என்ன ஃபார்ச்சுனேட்டோ அன்ஃபார்ச்சுனேட்டோ, ராகுல் காந்தியோட மிகப்பெரிய ஆலோசகர் இன்றைக்கி யாருன்னு சொன்னால் சீதாராம் யெச்சூரி.
ம்
அவர் தான் மிகப்பெரிய ஆலோசகர். இது நான் போகிற போக்கில் சொல்லிட்டு போகல, டெல்லி அரசியல் வட்டாரங்கள், டெல்லியில் மூத்த பத்திரிகையாளர்கள் அவர்களால் இது அவதானித்து கூறப்பட்ட விஷயம்.
ம் சரி,
ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய ஆலோசகர் சீதாராம் யெச்சூரி.
கேட்குறார் சொல்கிறதெல்லாம்.
அவர் சொல்கிறது கேட்க அவரோட பெரிய நல்ல நண்பரும் அவர் தான். இப்போ கம்யூனிஸ்டுகள் ஒரு இதாச்சு, கம்யூனிஸ்டுகள் ப்ராக்ஸி மூலமாக இப்போ ஆட்சி பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
மிக்க நன்றி சார். தமிழகத்தினுடைய அண்டை மாநிலம் கேரளா, அதனுடைய தேர்தல் களம் என்ன, இதுவரை வகுக்கப்பட்ட யுக்திகள் என்ன, வெற்றி பெற்றவை என்ன, என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக புள்ளி விவரங்கள் அடிப்படையில் சொன்னீங்க. மிக்க நன்றி.